தமிழக மக்கள் சட்டசபை தேர்தலில் முடிவுரை எழுதி திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பப் போவது உறுதி. அதுவரை நமக்கு தூக்கமில்லை என எல் முருகன் கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று மதுரையில் நடந்த பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்போது 2026இல் திமுக ஆட்சியை அகற்றப் போவது உறுதி என சூளுரைத்தார். இதற்கு திமுக தரப்பில் எதிர்வினைகள் எழுந்தன. இந்நிலையில் திமுகவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன். மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தமிழக வருகையால் ஒட்டுமொத்த திமுகவும் அரண்டு போயிருக்கிறது. எத்தனை ஷாக்கள் வந்தாலும் தமிழகத்தில் திமுகவை ஒன்றும் செய்ய முடியாது என்று ஜம்பம் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பயத்தில் உறைந்து போய் இருப்பது தெரிகிறது. மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சால் நடுங்கி போயிருக்கும் திமுகவினரின் பிதற்றல் பேச்சுக்களையும் அறிக்கைகளையும் பார்த்தாலே அனைவருக்கும் தெரிகிறது. திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட நாள் குறிக்கப்பட்டு விட்டது. பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி அதில் 10% கூட செய்யாமல் வரலாறு காணாத ஊழல் செய்து மக்கள் பணத்தை கொள்ளையடித்து குடும்ப ஆட்சி நடத்தி வரும் மு.க. ஸ்டாலின் தனது ஆட்சியை நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார். இந்த கொடூர ஆட்சியின் அவலங்களால் தமிழக மக்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். மதுபான ஊழலில் திளைத்து பல கோடி ரூபாய் மக்கள் பணத்தை சூறையாடிய டெல்லி முதலமைச்சராக இருந்த கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி ஆட்சிக்கு எப்படி முடிவு கட்டப்பட்டதோ அதே போன்று தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் உறுதி என்று சூளுரைத்து இருக்கிறார் அமித்ஷா. ஆட்சியில் இருக்கும் திமுக ஊழலில் திளைத்துக் கொண்டிருக்கிறது. டாஸ்மாக்கில் 35,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக ஊழல் செய்து மக்கள் பணத்தை சுரண்டி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் திமுக ஆட்சியும் டெல்லி வழியில் முடிவுக்கு வரப்போவது உறுதி. ஆம் ஆத்மி தலைவர்களைப் போலவே திமுகவினரும் சிறை கம்பிகளை எண்ணப்போவதும் உறுதி. இதற்கு கட்டியம் கூறும் நிகழ்வாக அமைந்துள்ளது அமித்ஷாவின் தமிழக வருகை. பாஜக அதிமுக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கப் போவது திண்ணம். ஏழை மக்களுக்காக பாரத பிரதமர் நரேந்திர Modi தலைமையிலான அரசு கொடுக்கும் பணத்தை தமிழகத்தின் நலனுக்கு செலவு செய்யாமல் ஏழை எளிய மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காமல் தடுத்து வரும் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் நாளை எதிர்பார்த்து தமிழக மக்களும் காத்திருக்கின்றனர். திமுக ஆட்சியில் ஏழைகள் விலைவாசி ஏற்றத்தாலும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டும் சொல்லொண்ணா துயரத்திற்கு ஆளாகியுள்ளனர். அடியோடு கெட்டுப்போன சட்டம் ஒழுங்கு, பாலியல் சம்பவங்களால் வெளியே நடமாட முடியாமல் பெண்கள் வீட்டிற்குள் முடங்கி போகும் சூழல், தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் மூலம் கரை புரண்டு ஓடும் மதுபானம், போதைப் பொருட்களால் சீரழிவு, வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கும் இளைஞர்கள் என்று திமுகவின் கொடூர ஆட்சி தினம்தோறும் தமிழக மக்கள் அனுபவித்து வருகின்றனர். திமுக ஆட்சியில் பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு எதிராக நடைபெறும் கொடுமைகள் ஒன்றல்ல இரண்டல்ல. பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளிகளாக சித்தரித்து அவர்களுக்கு எதிராகவே வழக்கு தொடுத்து கைது செய்யும் கொடூர மதியாளர்களின் ஆட்சிதான் இது. தமிழகத்தில் கள்ள சாராயத்தால் அப்பாவி மக்கள் உயிரை இழக்கின்றனர். சாராய ஆலை நடத்தும் திமுக தலைவர்கள் கோடி கோடியாக குவிக்கின்றனர். டாஸ்மாக் மூலம் அவர்கள் விற்கும் மதுபானத்தை குடிக்கும் மக்கள் தங்கள் பணத்தையும் உயிரையும் இழந்து கொண்டிருக்கின்றனர். தமிழை வைத்து அரசியல் செய்யும் திமுக மருத்துவம், பொறியியல் உட்பட உயர்கல்வியை தமிழில் கற்க இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்ற கேள்விக்கு இன்று வரை திமுகவினரால் பதில் சொல்ல முடியவில்லை. திராவிட மாடல் என்று வீராப்பு பேசி வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இன்று வரை இதற்கு பதில் சொல்ல திராணி இல்லை. பாஜக எதிர்ப்பு என்ற பெயரில் பூச்சாண்டி அரசியல் செய்து வரும் மு.க. ஸ்டாலினின் நாடகங்களை திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் வேண்டுமானால் நம்பலாம். திமுகவினரின் போலி திராவிட மாடல் ஏமாற்று அரசியலை தமிழக மக்கள் நம்ப போவதில்லை. அறுபடை வீடான திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லும் திமுக அரசுக்கு வரும் 22ஆம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு பதிலடி கொடுக்கும். இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கும் பல லட்சக்கணக்கான மக்கள் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதுவார்கள். ஒடிசா, ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி வழியில் தமிழகத்திலும் பாஜக கூட்டணி வெற்றி வாகை சூடி ஆட்சியை கைப்பற்றும். அமித்ஷா கூறியபடி திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்புவதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் சிந்திப்போம், களப்பணியாற்றுவோம். சட்டசபை தேர்தல் வரை நமக்கு தூக்கமில்லை, வெற்றி நமது என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.